கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தபோது மர்ம நபர்களால் தீ வைத்து எரித்துக் கொல்லப்பட்ட ரோட்டரி சங்க தலைவர் சடலத்துடன் பொதுமக்கள் சாலை மறியல். காவல்துறை மெத்தன போக்கை கண்டித்து நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் பொறையார் ரோட்டரி சங்க தலைவருமாக முன்னாள் கவுன்சிலருமான அருண்குமார் என்பவர் அப்பகுதி பிரபல ஜோதிடர் ஆவார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு தரங்கம்பாடி கடற்கரையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மாசிலாமணிநாதர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தபோது மர்ம நபர்கள் அவரை பெட்ரோலிய பொருட்களை ஊற்றி தீ வைத்தனர். அதில் பலத்த காயமடைந்த அருண்குமார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். தஞ்சை மருத்துவமனையில் மேல் சிகிச்சை பெற்று வந்தபோது சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். இந்த வழக்கை பொறையாறு காவல்துறையினர் விசாரணை செய்து வரும் நிலையில் இவரை சந்தேகப்படும் குற்றவாளிகள் யாரையும் கைது செய்யவில்லை. காவல்துறையின் இந்த மெத்தன போக்கை கண்டித்து இன்று பொறையாறு பேருந்து நிலையம் அருகே மயிலாடுதுறை சாலையில் இறந்த அருண்குமார் சடலத்துடன் உறவினர்கள், நண்பர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் அருண்குமார் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விரைவில் குற்றவாளிகளை கைது செய்வதாக உறுதியளித்தனர். அதன் பெயரில் சாலை மறியலை கைவிட்டு சடலத்தை அடக்கம் செய்ய ஊர்வலமாக கொண்டு சென்றனர்.